ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உறவுல இழந்த அன்பை ஈர்க்கக்கூடிய 5 பிரபஞ்ச ரகசிய செயலை தான் நம்ம பார்க்க போறோம். வாழ்க்கையில ரொம்ப நேசிச்ச உறவு, ரொம்ப அன்பா இருந்த உறவு திடீர்னு புறக்கணிச்சிட்டு நம்மளை விட்டு விலகி போவாங்க. இப்படி விலகி போன அந்த உறவுகளை எப்படி ஈர்த்து அந்த பழைய அன்பை பழையபடியும் பெற என்ன செய்யணும் அப்படிங்கிறத 5 பிரபஞ்ச ரகசியங்கள் வழியா, ரகசிய செயல்கள் மூலம் நம்ம பார்க்க போறோம். இது உங்க வாழ்க்கைக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாமா? வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப நேசிச்ச உறவு நம்ம கிட்ட புறக்கணிச்சிட்டு அன்பே இல்லாம நடந்துக்கிட்டாங்க அப்படின்னா இந்த 5 ரகசிய செயலை செய்யணும். அதுக்கு முதல்ல வர்றது
உங்கள் மதிப்பை உயர்த்துங்கள்.
மதிப்பை உயர்த்தணும். ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, ஒரு உறவு நம்மள்ட்ட இருந்து புறக்கணிச்சிட்டு போறாங்க அப்படின்னா நம்மளை பற்றின மதிப்பு அவங்களுக்கு தெரியாம இருக்கும்போது நம்மளை ஒரு மனுஷ மாதிரியே யோசிக்காம புறக்கணிக்க தொடங்குவாங்க. அதனால தான் அந்த மதிப்பை உயர்த்தணும். அந்த மதிப்பை உயர்த்தணும் அப்படின்னா முதல்ல ஒரு நபர் வந்து நம்மளை புறக்கணிச்சிட்டு போறாங்க அப்படின்னு உடனே நம்ம மனசு என்ன தோணும்? நம்மளை பற்றி அடுத்தவங்க எப்படி நினைக்கிறாங்க, எப்படி பார்க்கறாங்க, நம்மளை எப்படி நடத்துறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கவனங்கள் அவங்க பக்கம் திரும்பும். அப்படி இல்லாம அந்த கவனம் உங்களை நோக்கி திரும்பணும். யார் உங்களை புறக்கணிக்கிறாங்களோ அவங்க உங்களை மதிக்கணும் அப்படின்னா முதல்ல நீங்க உங்களை மதிக்கணும். ஆட்டோமேட்டிக்காவே உங்களை மதிச்சு நீங்க நடக்கும் போதே உங்ககிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவான வைப்ரேஷன் ஃபார்ம் ஆகும். இப்படி நீங்க உங்களை கவனிக்க தொடங்கும் போது, உங்களுக்கு பிடிச்சது மாதிரி நீங்க வாழ நடக்கும்போது, வாழ கத்துக்கும் போது அந்த பாசிட்டிவான எண்ணங்களும் அந்த பாசிட்டிவான எனர்ஜியும் அடுத்தவங்களை கவர்ந்து இழுக்கும். நெகட்டிவா நீங்க யோசித்து என் வாழ்க்கையில எந்த ஒரு முன்னேற்றமும் வராது, என்னை புறக்கணிச்சிட்டு போனவங்க இனி வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்க பாசிட்டிவா யோசிக்காம நெகட்டிவா நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காவே உங்களை நிராகரிச்சு புறக்கணிச்சிட்டு போனவங்க உங்களை நோக்கி வர சான்ஸே இல்லை. அதனால உங்க எண்ணங்கள் முதல்ல பாசிட்டிவா யோசிக்கணும், உங்க மதிப்பை நீங்க உயர்த்தணும். இது வந்து
ரெண்டாவது, நன்றி உணர்வு அதிர்வை உருவாக்கும்.
உணர்வோட இருங்க.
அதாவது வாழ்க்கையில எல்லாரும் பண்ணக்கூடிய ஒரு பெரிய தப்பு என்ன தெரியுமா? சின்ன சின்ன விஷயங்கள்லயும் ஒரு நன்றி உணர்வு இல்லாம இருக்கிறது. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், இந்த உலகத்துல எத்தனை பேரோ உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு நம்ம கணிக்க முடியாதுங்க. ஏன்னா இன்னைக்கு ஒருத்தங்க உயிரோடு இருக்கிறாங்க அப்படிங்கிறவங்க நாளைக்கு பாக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அப்போ இந்த சின்ன விஷயம், இன்னைக்கு நம்ம உயிரோடு இருக்கோம்ல, அதுக்கு நன்றி சொல்லுங்க. உடம்புல நம்மளுக்கு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, அதுக்கு நன்றி சொல்லுங்க. இழந்ததை எப்பவுமே யோசித்து யோசித்து இருக்கும்போது கண்டிப்பா அங்க நெகட்டிவ் எண்ணங்கள் ஃபார்ம் ஆகும், நெகட்டிவ் எனர்ஜி உருவாகும். நம்ம கிட்ட இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லும் போது நம்மள பாசிட்டிவா வச்சுக்க முடியும், பாசிட்டிவான எனர்ஜி நம்ம கிட்ட ஃபார்ம் ஆகும். நிறைய பேர் என்னன்னா வாழ்க்கையில நம்மளை விட பெரிய லெவல்ல இருக்கிறவங்கள பார்த்து ஐயோ அவங்க இப்படி இருக்காங்களே, நான் இப்படி இருக்கிறேனே அப்படின்னு சொல்லி நம்ம யோசிக்கும் போது நமக்குள்ள ஒரு நெகட்டிவான எண்ணங்கள் தோன்றும். அதுவே நம்ம உறவுல புறக்கணிப்பை உருவாக்கும். அப்போ நன்றி உணர்வோட இருக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அழகா நீங்க சமைக்கணும்னு நீங்க சமையல் கட்டுக்கு போறீங்க, அங்க சமைக்கிறீங்க, நான் அந்த சமையல் அழகா வரணும்னு சொல்லி யோசித்து நீங்க சமைக்கிறீங்க. அப்படி நீங்க சமைக்கும் போது அந்த சமையல் வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வந்து கிடைச்சுன்னா நீங்க அதுக்கு நன்றி சொல்லுங்கன்னு சொல்லுவேன். ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்கு நம்ம நன்றி சொல்லும் போது அங்க வந்து என்னதாகுதுன்னா பாசிட்டிவான எண்ணங்கள் பெருகுது. கூடவே புறக்கணிச்சவங்க முன்ன வாழவும் நம்மளுக்கு ஒரு எண்ணங்கள் உருவாகுது. உறவை வலுப்படுத்த நினையுங்கள். அதாவது ஒரு உறவு வலுப்பெறணும் அப்படின்னா அவங்களுடைய உண்மையான முகம், அதாவது ஒரு காலகட்டத்துல அன்பா இருந்திருப்பாங்க பாருங்க, அந்த எண்ணங்களை யோசிக்க கத்துக்கணும். நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க செய்த சின்ன சின்ன தவறுகளை முக்கியத்துவம் கொடுத்து அதை பற்றியே யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த உறவுகள்ல வந்து மேம்பாடு வரவே வராது. உங்க மனசுல அவங்க கிட்ட அன்பா இருந்த அந்த தருணங்களை யோசித்து அது உண்மையாகவே நடந்துட்டு இப்பவும் இருக்கு அப்படிங்கிற ஒரு கற்பனையை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. அந்த கற்பனையில நீங்க சந்தோஷமா இருக்கீங்க அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரியப்படுத்துற மாதிரி நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவ், அதாவது இப்போ நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளேயே நீங்க வந்து யோசிக்க தொடங்குங்க, கற்பனை காணுங்க. இப்படி காணும் போது என்ன அப்படின்னா இந்த எண்ணங்களும் இந்த இயற்கையும் ஒன்றிணையும். இந்த இயற்கையும் இந்த எண்ணங்களும் ஒன்றிணையும் போது நம்ம யூனிவர்ஸ், நீங்க எந்த இத சக்தியை நீங்க அதிகமா நம்புறீங்களோ அது உங்களை சேர்த்து வச்சு உங்க வாழ்க்கையில அந்த அன்பை வெளிப்படுத்த உதவி பண்ணும். அதே போல நான்காவது பாயிண்ட், கட்டுப்பாடோடு இல்லாமல் சக்தியை நம்புங்கள். பாருங்க, மூட நம்பிக்கை நிறைய பேர் பண்ற வேலை என்ன அப்படின்னா, சில மூட நம்பிக்கையில மாட்டிக்கிட்டு தெரியாம வெளியே வர முடியாம என்ன ஆகுவாங்கன்னா கன்ஃபியூஸ் ஆகி நிற்பாங்க. அப்படி இல்லாம உங்க வாழ்க்கையில உங்களை விட்டு இழந்து போன அந்த அன்பு, புறக்கணிச்சு சென்ற அந்த நபர் கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. உங்க அன்பை புரிஞ்சுக்குவாங்க. இழந்த அன்பை பழையபடியும் உங்களுக்கு தருவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உங்களுக்குள்ள முதல்ல எழும்பணும். இப்படி நம்பிக்கை எழும்பும் போது அந்த நம்பிக்கையை கண்டிப்பா நடத்தி தரும் இந்த யூனிவர்ஸ். நீங்க எந்த சக்திய அதிகமா நம்புறீங்களோ அது உங்க வாழ்க்கையில இதை எப்படியும் வாழ்க்கையில நடத்தி தரும் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் உங்களுக்குள்ள வரும். அது நம்பிக்கைன்னு சொல்லுவேன். இப்படி நீங்க நம்பிக்கையா நீங்க நம்பும் போது உங்க எண்ணங்களும் புத்துணர்வோட பாசிட்டிவான வைப்ரேஷனோட இருக்கும்போது இந்த ரெண்டும் ஒன்றிணைந்து உங்க வாழ்க்கையில உங்க மதிப்பை தெரியாம போன அந்த நபரை பழையபடியும் உங்ககிட்ட சேர்த்து வைக்கும். புறக்கணிச்சிட்டு போன அந்த உறவுகள் நீங்க தேடி போகாமையே உங்க பாசிட்டிவான எண்ணங்களும் அந்த இயற்கையும் சேர்ந்து உங்களை சேர்த்து வைக்கும். கூடவே பழையபடியும் அந்த அன்பை புரிஞ்சு அன்பா நடந்துக்குவாங்க. ஐந்தாவது பாயிண்ட், உங்க உறவை பலப்படுத்துங்கள். அதாவது எவ்வளவுதான் நீங்க ட்ரை பண்ணினாலும் உங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் வேணும்னா உங்க நேசித்த நபர் உங்க கூட இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிப்புங்கிறது கொடுக்கணும். அதாவது ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன், அவங்க உங்ககிட்ட வந்து ஒன்று எக்ஸாம்பிளுக்கு மனைவி கணவன்கிட்ட போய் ஏதோ ஒன்று பேசணும்னு சொல்லி உட்கார்ந்து இருந்தாலும் அவங்க பேசுறத கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. அப்படி இல்லாம நீங்க அவங்க பேசிட்டு இருக்கும்போது உங்க இஷ்டத்துக்கு நீங்க உங்க கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பா அங்க உறவுகள் மேம்படாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் மதிப்பு என்ன, அன்புனா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் மட்டும் அந்த அன்பு இருந்து அன்பை கொட்டி கொட்டி கொடுத்து அந்த அன்பு வேல்யூ தெரியாம இருக்கிற நபர் இன்னொரு பர்சன் இருந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த அன்பு மேலோங்கவும் செய்யாது. எக்ஸாம்பிளுக்கு சின்ன சின்ன தொடுதல், மென்மையான வார்த்தைகள், இதுவே ஒரு உறவை மேம்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஆயுதம். எவ்வளவு மனக்கசப்பு இருந்தாலும் எவ்வளோ மன போராட்டங்கள் இருந்தாலும் வெறுப்பு இருந்தாலும் அந்த மென்மையான வார்த்தைக்கு எந்த உறவும் செவி சாய்க்கும். மென்மையான வார்த்தைகளை பேசுங்க. சின்ன சின்ன மென்மையான தொடுதல், சின்ன சின்ன அரவணைப்பு உங்க உறவுகள்ல இருக்கிற கசப்பை முறித்து விட்டு உங்க உறவை மேம்படுத்தும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற ஆல்ங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. நான் அப்பந்தான் போடக்கூடிய நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். அதுவரை பை, see you.